Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SPB silks video தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு 1000 அந்த ரேஞ்சுக்கெலாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் துவச்சி துவச்சி நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணாலும் வாஷிங் மிஷினில் போட்டாங்க கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இந்த மாதிரி கிளாத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷிஃபானில் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு வந்து சுருங்குற பிரச்சனையோ நீங்கள் அயன் பண்ணி போட்டுட்டு போகணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. ஆனால் என்ன கொஞ்சம் சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வெட்டிங் மட்டும் ஆகும்போது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து நம்ம வந்து குண்டாக இருக்கோம்னாலும் இது வேர் பண்ணும்போது ரொம்ப லீனாக வந்து தெரியும். மோஸ்ட்லி வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் நிறையா ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு இதை விட இன்னுமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நியூ அரைவல் நிறையா வரும். அதனால் நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட ஷாப் பண்ணலாம். ஜஸ்ட் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், அழகாக வந்து ஆன்லைனில் கூட ஷாப் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் கிட்ட மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் வரும். மற்றபடி உங்களுக்கு ஃப்ரீயாக கீழே வந்து ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ். கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை ஸ்லீவ், அம்பர்லா ஸ்லீவ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளவர் ஸ்லீவ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்லீவ்லலாம் இருக்குது. இதில் கலர்ஸ் வேணுனாலும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து 914 ரேஞ்சு கொடுத்துருந்தாங்க. இதில் நிறைய அங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பிளாக்லேயே ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. யார் யாருக்கு வெஸ்டர்ன் பிடிக்குமோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். வெஸ்டர்ன் வந்து பார்க்குறக்கு எப்படி இருந்தாலும் வேர் பண்ணும்போது தான் அதோட கிளாஸான லுக் கிடைக்கும். கொஞ்சம் ட்ரெண்டிங்காக ஸ்டைலிஷாக வேர் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து 2-3 கலர் வெரைட்டி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். கோட் டைப் மாதிரி வர வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் இது. 1468 சம்திங் வருது. உங்களுக்கு 1000 ரேஞ்சுக்கு கீழே வேணாலும் பிலோலையும் இருக்குது. உங்களுக்கு 1000 ரேஞ்சுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டிஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு அழகாக வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து XXL size வரைக்குமே உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இது கை கிட்ட வந்து மடித்த மாதிரி ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஷார்ட்டாக வரும். இது வந்து லாங்காக வரும். உங்களுக்கு சைனீஸ் காலர் மாதிரி காலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து 914 தான். 1000 ரேஞ்சுக்கும் கம்மி தான். உங்களுக்கு வெஸ்டர்ன் எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 அந்த ரேஞ்சுக்கு மேலே வரும். 800, 900, 1000 ரேஞ்சுக்கு. ஆனால் சூப்பராக இருக்கும். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஆனால் வேர் பண்ணுங்கும் போது வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இந்த காலர் மாடல் வந்து நிறையா பேர்த்துக்கு பிடிக்கும். நிறைய பேர் காலர் மாடல் வச்சுருப்பீங்க. அவங்களுக்காக நிறைய அதில் கலர்ஸுமே கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்து நல்லா சூப்பராக உங்களுக்கு ஃப்ளோரலில் கொடுத்துருக்காங்க. நல்லா கால் வரைக்குமே வரும் உங்களுக்கு. இதுவுமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து 914 தான். இந்த காலர் வச்ச மாடல் எல்லாமே உங்களுக்கு 900 சம்திங் தான் வருது. இது ஸ்கை ப்ளூவில் ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து 1061. இது எல்லாமே இந்த மாதிரி தான். வெஸ்டர்னில் வந்து உங்களுக்கு கிராண்ட் வராது, நல்லா ஸ்டைலிஷான லுக்கு மட்டும் கிடைக்கும். எத்தனை நீங்கள் ரூபா கொடுத்து எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸ்டைலான லுக் மட்டும் நமக்கு நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தொட்டி சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட தொட்டி kurtis கூட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்திங்கன்னா 350 வரும். 3 பீஸாக எடுக்கும் போது 1000 ரேஞ்சில் வரும். இதுவுமே நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதில் காட்டன், ரேயான், அந்த மாதிரி ஹெவி ரேயான் அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. XL to XXL, M, S size எல்லா சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக வாங்கிக்கலாங்க. இப்போ எல்லாம் பாருங்கள், இது வந்து தொட்டி kurtis ஆஃபரில் போயிட்டுருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட்டோட இருக்கிறதும் கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் 299 அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. இது வந்து பெல்ட் வச்சு ஜீன் மாடலில் கொடுத்துருக்கிறது. இதுக்கு கோட்டு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாங்க. 577 ரூபா மட்டும்தான் வருது. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் ரேஞ்சில் உங்கள் டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆஃபர் ரேஞ்சில் கிடைக்கும். இதில் நல்லதாக பார்த்து நீங்களே பிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு 299 அப்படின்னு நான் சொல்லும் போது நம்பவே முடியலை. இதுவுமே நல்ல லென்த்தில் நல்ல வித்தில் கொடுத்துருந்தாங்க. க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. 299 அப்படிங்கும் போது நல்ல ஒரு ரேட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னும் வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமாகவே போய் பிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணுறேன். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய்.